பிறகு மாற்றினாங்க அவன். அந்த மாதிரி இவர் வந்து அதே மாதிரி அவருடைய கல்யாணம் வந்து சுவா சுதா மேடம் இந்த திருச்சியில் தான் இவர் கல்யாணம் நடந்தது. அப்போ வந்து எங்கள் ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போனார். அவருடைய ஆட்கள் மூலமாக இங்கிருந்து ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி காலைல நைட்டு முதல் நாள் நைட்டுக்கு ஒரு பெரிய துறை. மற்றபடி இப்போ பொண்ணு பார்த்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பொண்ணை தான் பார்த்துருக்காங்க. திருநெல்வேலியில் ஒரு மடக்கரை நம்ம ஒரு இது ஊரில் வந்து மூலக்கரை நம்ம ஒரு அது ஒரு ஏழை பார்த்தீங்கன்னா ரஜினியை பார்க்க போனீங்கன்னா அவர் முதல்ல ரஜினிகிட்ட இருக்க பண்பு வந்து விஜய்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க, விட்டுவோம். அதாவது ரஜினியை நீங்கள் யார் பார்க்க போனாலும் எந்திரிச்சினி தான் வரவேற்பு கொடுப்பார். வாங்க, நல்லா இருக்கீங்களா நெப்போலியன், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கே கேட்டதுக்கு பிறகு தான் வந்து உட்காருங்க. அவர் உட்கார்ந்த பிறகு விஜய்கிட்ட அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு இப்போ போயிருக்காரு, அந்த வாசலில் கேட்டில் இருக்கிற பையன் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கதவு திறந்து போனால் இதாகிடும்ல அப்படி நினச்சிருக்கலாம். அதனால தான் வந்து வந்து அந்த வாட்ச்மேன் அந்த வாட்சில் கேட்டில் இருக்கிறவன் சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து போக வேண்டியதானே, அப்புறம் நீங்கள் வர வேண்டியதானே, ஏன் உங்களுக்கு என்ன ஆத்திரம், உங்களுக்கு ஏன் கதவு திறந்துட்டு வரீங்க, அதே என்ன உங்களுக்கு அவ்வளோ உரிமை யார் உங்களுக்கு கொடுத்ததுன்னு ஒரு கத்த ஆரம்பிச்சோன்னா அவருக்கு வந்து டென்ஷன். நெப்போலியன் அவருடைய மூத்த மகன் தனுஷ் அவருடைய அக்ஷயா அவர்களின் திருமணம் சிறப்பாக நடக்கவும் அவர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியத்தோடு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
உங்களுக்கு நெப்போலியன் எத்தனை வருஷமா தெரியும் சார்? இப்போ அவங்களுடைய சன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Engagement நடந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத மாதிரி வீடியோ காலில் கூட Engagement நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு நெப்போலியன் எப்படி சார் தெரியும் உங்களுக்கு?
எனக்கு ஒரு முதல் படத்துலேருந்து என்ன பழக்கம் சார். முதல் படத்தில் அவர் புதுநெல் புதுநாத்தன் நடிச்சிருந்தார்.
ஆ
அப்போ இருந்து பழக்கம். அப்போ வந்து நான் வந்து சாதாரணமாக இப்போ வண்ணத்திரையில் நான் அப்போ எழுதிட்டுருப்பேன்.
ஆ
சாதாரணமாக சைக்கிளில் தான் சுற்றிட்டு இருப்பேன். அப்போது சாதாரண ஒரு சின்ன சைக்கிளில். ஒரு நாள் வந்து நாகேஷ் தேட்டர் பக்கத்தில் வந்து அப்படியே சைக்கிளில் இருந்து வந்துட்டுருக்கேன். டக்குன்னு ஒரு கார் வந்து நிற்கிது. யார் யார் அது குறுக்கே வந்து நிற்கிதுன்னு பார்த்தா, யோ சபிதா ஃபோன் வந்துருச்சியா, ஃபோன் டெலிஃபோன் நம்பர் வந்துருக்கு, ஃபோன் வந்துருச்சு, என் நம்பர் எழுதிக்க அப்படின்னார். அவர் வீட்டுக்கு வந்து லேண்ட்லைன் வந்துருச்சு அப்படின்னு அவர் வீட்டில் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம், இது பண்ணுவோம். அவர் வந்து காரை நிப்பாட்டி சைக்கிளில் என்ன ஒரு ஓரமாக அப்படியே நிற்கும்போது அப்படியே ஃபோன் நம்பரு கொடுத்தார். சரி சரி இதில் ஓகே அப்படின்னு அதை வாங்கி இது பண்ணிட்டோம். அதுலேருந்து அவர் அதுக்கு முன்னே வரைக்கும் கொஞ்சம் அடிக்கடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் மீட் பண்ணுவோம். அப்புறம் வீட்டில் போய் மீட் பண்ண ஆரம்பித்தோம். ராயப்பேட்டில் தான் அங்கே ராய ராயப்பேட்டில் இந்த அஜந்தா ஹோட்டலுக்கு பின்னாடி, அஜந்தா ஹோட்டல் தான் நினைக்கிறேன், அந்த பின்னாடி வரும் ஒரு பின்ன ஒரு சந்தில் உள்ளே போனால் ஒரு பெரிய பில்டிங்கில் மாடியில் இருக்கும். அங்கே தான் பெரும்பாலும் சந்திப்போம். பெரும்பாலும் ஏதாச்சும் இது இருந்தாலும் வந்து பேசுவார், வெளிப்படையாக பேசக்கூடியவர். வாயா போயா அப்படிம்பார், நான் என்ன தலைவா அப்படிம்பேன். அப்படி ரொம்ப அன்னோன்யமாக பேசுவார், ஒரு ரொம்ப கே கேஷுவலாக பேசுவார். நீங்கள் நடிப்பு மாதிரியே இருக்காது, எல்லாமே ரொம்ப சாதாரணமாக பேசுவார். சில நேரங்களில் ஒரு முறை திடீர்னு, யோ சபிதா எங்கேயா இருக்க, என்ன தலைவா அப்படின்னு, நாளைக்கு தீபாவளிங்கிறனால ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து நான் வாழ்த்து சொல்லணும் ஐயா போயிட்டு நேரடியாக அது போகலான்னு இருக்கேன், நீ வாயா போகலாம் அப்படின்னு. சரி வா வர்றேன் அப்படின்னேன். அப்படி வீட்டிலேருந்து நான் என் வண்டி நிப்பாட்டி இங்கேருந்து அப்படியே காரில் போய் சென்னை வானொலி நிலையத்துக்கு போனோம். அப்படியே தோளில் என் கையில் போட்டிருந்தார். நான் அக்குள்ளே இருக்கேன், அவர் உயரம் அவ்வளோ உயரம் இருக்கா இல்லையா, அந்த உயரமெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கும்போது ரேடியோ ஸ்டேஷனை பற்றி அதை பற்றிலாம் கொஞ்சம் பேசிகிட்டே போனோம்.
ஆமா, சரியான ஹைட்டு.
அப்புறம் எந்த ஒரு தகவல்னு வருது கேட்குறீங்களா நீங்கள் அப்படின்னு. அப்படியா, என்ன தலையா, எப்படி என்னையா அது ஒரு பெரிய விஷயங்கள் வருது தலைவா, அதை பற்றி இந்த நாட்டு நடப்பு, அந்த மாதிரி பழங்கால தலைவர்கள், அந்த ம முதல்வர், அவங்க இவங்க பலர் பேருடைய ப பல நல்ல விஷயங்கள் டெய்லி ஒருத்தர் வந்து காலையில் பேசுகிறாரு. அது தென்கச்சி கோ சுவாமிநாதன் ரொம்ப கலோக்கியெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கேளுங்க, நாளைக்கு நாளையிலேருந்து கேட்குறேன் ஐயா அப்படின்னார். எப்படி தான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். பல என்கிட்ட சண்டையும் ஒரு முறை போட்டிருப்பார். ஒரு முறை அந்த அதாவது அந்த சிவனுங்கிற ப படத்தோட பூஜை நடக்குது இதில் ஒய்என்சி மைதானத்தில். அப்போ நான் போயிருக்கேன். அந்த நேரத்தில் இவர் நடித்த முஸ்தஃபான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. முஸ்தஃபாங்கிற படம் ரிலீஸ் ஆனதுனால அந்த அந்த குமுதத்தில் என்ன நாங்கள் விமர்சனம் போட்டு வந்தோம்னா, ஓசி டிக்கெட்னு போட்டோம். அப்படின்னா ஓசி டிக்கெட் கிடைச்சா போய் இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். எவன்யா அந்த விமர்சனம் எடிட்டரு வாக்கே அசிங்கமாலாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்தை பார்த்தா சு சுவாதி வர ஹீரோயின், அதில் சுவாதியோட அம்மா ஒரு சேர்ந்துருச்சு. அவங்க அப்படி தான் அந்த மாதிரி என் பொண்ணுக்கு அந்த மாதிரி எழுதிட்டாங்க, இது எழுதிட்டாங்க, அந்த மாதிரி சொல்ல இன்னும் டென்ஷன் ஆகிட்டு எகிறாரு. நான் சொன்ன தலைவா, எனக்கு நான் வந்து நீ எது சொன்னாலும் நீங்கள் எழுதி கொடுங்க, நான் இப்போ மறுப்பு போட சொல்கிறேன். இந்த மாதிரி இல்லை சபிதா, நீ என் ஃப்ரெண்டுயா, நீ என் ஃப்ரெண்டு, உன்கிட்ட வந்து நான் உன் மேலே கோபம் இல்லை, எனக்கு சத்தியமாக உன் கோபம் இல்லை, நீ எனக்கு ஃப்ரெண்டு, நான் வந்து என்னுடைய ஆதங்கத்தை உன்கிட்ட சொல்கிறேன், எடிட்டோர்லேயே நீ போய் சொல்லுவேன், அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன். அந்த எடிட்டர் யார், மாலன் தானே அப்படின்னு அவரை பற்றி ஏதோ ஒன்று திட்டினார். அதை பற்றி அப்படி இப்படி இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவன் அவன் பொண்டாட்டி தாலியை அடகு வச்சு ஒரு வீ அதாவது வீடை அடகு வச்சு நிலத்தை அடகு வச்சு ஒரு படம் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தை பார்த்து வந்து நீ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போ, ஓசி டிக்கெட் கிடைச்சா பார்க்கலான்னா அவ்வளோ கேவலமாக எங்கள் படம் அப்படின்னு ஆ இவன் எகிற ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு பிறகு வந்து ஒரு அளவு கூல் ஆகிட்டு, சாரியா நீ தப்பாக நினச்சிக்காதய்யா அப்படின்னு தோலில் அப்படி போட்டு ஒரு இருக்கி, நான் சொல்கிறேன் தலைவா விடு, நான் போய் அங்கே போய் சொல்கிறேன் அப்படின்னு. அதுக்கு பிறகு போயிட்டு நான் அவருடைய ஆதங்கத்தெல்லாம் போய் சொன்னேன். சொன்ன பிறகு அதுலேருந்து குமுதத்தில் வந்து ஓசி டிக்கெட்டுங்கிற இதை போடுறது நிறுத்திட்டாங்க. இனிமேல் ஓசி டிக்கெட்டுன்னு போட வேண்டாம், படம் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சும்மா போயிடலாம், அது சாதாரணமாக வச்சுக்கலாம் அப்படின்னு அதுக்கு பிறகு மாற்றினாங்க அவங்க. அந்த மாதிரி இவர் வந்து அதே மாதிரி அவருடைய கல்யாணம் வந்து சுவா சுதா மேடம் இந்த திருச்சியில் தான் இவர் கல்யாணம் நடந்தது. அப்போது வந்து எங்கள் ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி எங்களை கூட்டிகிட்டு போனார். அவருடைய ஆட்கள் மூலமாக இங்கேருந்து ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி காலைல இப்போ நைட்டு முதல் நாள் நைட்டு கிளம்பி மறுநாள் காலைல அங்கே ஃபுல்லாக போய் போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஒரு ரூமெல்லாம் ஒரு ஹோட்டலில் ரூம்லாம் போட்டு கொடுத்து தங்கி சாப்பிட்டு மறுபடியும் அதே மாதிரி பஸ்ஸில் போகிறவங்களுக்கெல்லாம் தண்ணி உட்பட ஒவ்வொரு யார் யார் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி என்ன மாதிரி உணவு வகைகள் அவங்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. போயிட்டு வர்ற வரைக்கும் கரெக்டாக அந்த பஸ்லேயே போயிட்டு வந்தோம். அப்போ வந்து பத்திரிக்கை கொஞ்சம் ஆட்கள் கம்மி தான், ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் இருப்பாங்க. அதை வந்து அத்தனை பேரும் வந்து ஃபோட்டோகிராஃபர், ரிப்போர்ட்டர்ஸு, சில வேறு ஆட்களும் எல்லாம் கலந்து போயிருந்தாங்க கொஞ்சம். அது கொஞ்சம் நல்ல ஒரு, அதாவது அவருடைய கல்யாணத்துக்கு ஒரு சிறப்பாக பண்ணியிருந்தோம். எல்லோருமே போயிட்டு அவரை வாழ்த்திட்டு அப்படியே நாங்கள் அந்த கவரேஜ் பண்ணிட்டு வந்தோம். அப்போல்லாம் உங்களுக்கு மீடியா, டிவி கிவிலாம் பெருசாக கிடையாது. அதனால் அது ஒரு பெரிய, அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம். ஏன்னா ஒரு நடிகராக அவர் ஆரம்பித்த ஒரு ஒரு முதல் படமே உங்களுக்கு ஒரு முப்பது வயசு அவர் அப்போது முப்பது வயசாக இருக்கும்போது உங்களுக்கு எண்பது அறுபது வயசு கிழவனாக நடிச்சிருப்பார் புது நெல் புது நாற்றுல. அதான் அவருடைய முதல் படம். அதில் தான் இவருடைய குமரேசனுங்கிற பேரை வந்து நெப்போலியன் அப்படின்னு மாற்றினது ஜ பாரதி ராஜா மாற்றி வச்சார். இவர்கிட்ட இருக்கிற ஒரு நினைவாற்றல் என்னென்னா, ஒரு மிகப்பெரிய நினைவாற்றல் உள்ளவர். எந்த டைலாக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தை ஒரே ஒரு வாட்டி கேட்டானா டக்குன்னு பேசக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு அமைச்சர் நேருகிட்ட பிஏவாக இருந்தவர், அவருடைய சொந்தக்காரர் தான், பிஏ விட்டு பிஏவாக இருந்தவர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு ஃபோன் நம்பர் அவருக்கு தெரியும். கேட்டிங்கன்னா அந்த அவன் கட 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 கடன்னு சொல்லிட்டே போவார். இன்னாருடைய நம்பர், இன்னாருடைய நம்பர் அப்படி, இன்னாருடைய நம்பர் ஆ அது சொல்லு, டக் டக்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு நினைவாற்றல். அந்த நினைவாற்றலும் அம்மாவுடைய புத்திசாலித்தனமும் கலந்தவர் தான் தினேஷ், தனுஷ், சாரி தனுஷ் அப்படி மூத்த மகன் தனுஷ், செல்ல மகன் தனுஷ். அதே மாதிரி இளைய மகன் வந்து குணால். ரெண்டு பேரும் ஒரு நல்ல அன்பான அழகான பசங்க. இவங்களும் ஒரு நல்ல மனவொத்த தம்பதிகள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்க சில சினிமாக்காரங்களை வந்தாலும் இவங்க வந்து இவங்க சினிமா நடிகை கிடையாது, ஒரு அவங்களுடைய சொந்தங்க சொந்தங்களை சேர்ந்த ஒரு நல்ல பெண்மணி. அப்போது ரொம்ப சிறப்பாக நல்ல அன்பாக நாங்கள்லாம் சில நேரங்கள் போயிட்டு அங்கே மீட் பண்ணியிருப்போம். வாங்க நல்லா இருக்கீங்களான்னு ஒரு நல்ல அன்பாக நல்லா பேசக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. அவர் வந்து சினிமாவுக்குள்ளே வர்றாரு, அதுக்கு பிறகு ஹீரோ வில்லனாக பண்ணுறாரு, ஹீரோவாக பண்ணுறாரு. அவர் எஜமானில் ரஜினிக்கு வில்லனாக நிறைய பண்ணியிருப்பார். செமையாக இருக்கும் அந்த படமே. அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன டைலாக் ஒன்று இப்போவும் எல்லாருக்கும் பேசுவாங்க. நான் வந்து கல்யாணமாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், கர்மாதியாக இருந்தால் நான் தான் பொணமாக இருக்கணும் அப்படி. அந்த டைலாக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வந்து அவ்வளவு கம்பீரமாக பேசக்கூடியவர் கொஞ்சம். அது இப்போ அது தெலுங்குல இதிலெல்லாம் போய் நடிச்சுட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து கலைஞருடைய செல்ல பிள்ளையா கலைஞர் மேலே பாசத்தோடு இருந்தார். அதுக்கு பிறகு அதில் வந்து எம்பியாக கூட அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இவருடைய கப்பல் தொழில் அது இதுன்னு கொஞ்சம் தொழில் பெருக ஆரம்பிச்ச உடனே அவருக்கு வந்து கொஞ்சம் வேறு நெருக்கடிகள் ஏற்பட்ட உடனே உங்களுக்கு பிஜேபியில் சேர்ந்தார். ஆனால் வந்து எல்லாமே வந்து எந்த காசும் வேஸ்ட் பண்ண மாட்டார். ஒரு படம் நடித்து முடித்து வர்றதுக்குள்ளே வீடு வாசல்னா வாங்கிடுவோம், இடம் இடம் வாங்கி போடுறது, அப்புறம் கடை. அவருடைய தம்பிக்கு ஒரு கடை போட்டு வச்சுருக்காரு. இதில் வந்து ஜீவன் அப்படின்னு ஒரு கே கே நகரில். அது ஒரு ஜீவன் ஸ்டோர் ஸ்டோர் பெரிய ஸ்டோர். அது ஏறக்குறைய உங்களுக்கு இப்போ இருக்கிற இந்த மல்டி ஸ்டோர் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அன்றைக்கே வச்சு கொடுத்தாரு. அன்றைக்கே அந்த ஸ்டோரில் வந்து அவர் பரிசு திட்டம்லாம் வச்சுருப்பார். மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த இந்த மாதம் நீங்கள் யார் அதிகமாக பொருள் வாங்கிங்க அவங்களுக்கு பரிசு திட்டம் இருக்கும். அண்டா குண்டான்னு ஒரு க்யூ நிற்கும் அந்த அந்த கடையில். நாங்கள் அடிக்கடி நான் இவரை மீட் பண்ணலைன்னா அங்கே போயிடுவோம். போனாலே அவர் அவருடைய தம்பி வந்து திலகர் அப்படின்னு அவர் வந்து அவர் தான் பெரும்பாலும் அவருடைய கால் ஷீட்டுகள்லாம் பார்த்துக்குவார். சீதாராமன் ஒரு மேக்கப் மேன், இன்றைக்கி வரைக்கும் அவர் தான் அவருடைய அவர் மேக்கப் மேன். அவர் போனப்போ நடித்து இருக்கிற காலத்தில் அவர் தான் மேக்கப் மேனு. இன்றைக்கும் அவருடைய நட்பில் கூட இருக்கிற அவர் தான் சீதாராமன். இன்றைக்கி அவருடைய மேக்கப் மேன். ஆனால் சமீபங்களில் உங்களுக்கு ஹாலிவுட் படங்கள் சில நடிக்கும் போது கூட இவர் கொஞ்சம் மேக்கப் எல்லாம் பண்ணியிருப்பார். அதில் வந்து இவர் அவர் அவரை விடாமல் வச்சுருப்பார் அவருடைய பிஏவா, அவருடைய மேக்கப் மேனாக. இன்றைக்கும் அவருக்கான ஏதோ ஒரு சம்பளம் கொடுத்துட்டு அவர் அவர் ஒரு பாசத்தோடு நட்போடு வச்சுருக்காரு. அதே மாதிரி இவருக்கு வந்து அந்த படங்களில் ஒவ்வொரு படமும் மா மாறி மாறி வரும்போது படங்கள் அப்புறம் வந்து பிஜேபிக்கு சே போய் போகிறாரு. அதுக்கு பிறகு படங்களை நிப்பாட்டிட்டு அதிகமாக நடிக்கலை. பிஜேபிக்கெல்லாம் போகும்போது படங்களை நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு முழுக்க வந்து உங்களுக்கு ஒரு கப்பல் ஒன்று சொந்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வெவ்வேறு தொழில்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்டார், குடும்பத்தோடு போயிட்டார். பையனுக்காக உங்களுக்கு திருநெல்வேலி சைடில் தான் அவருடைய பையனுக்காக அந்த சதை சிதைவு நோய் அப்படின்பாங்க. அந்த வந்து அவர் உட்கா எந்திரிச்சு நிற்க முடியாது, நடக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு இது அந்த மாதிரியான ஒரு இது. அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த திருநெல்வேலி சைடில் போயிட்டு உங்களுக்கு அந்த இயற்கை வைத்தியம்லாம் பார்த்துருக்காரு, முடியலை சரியாக, பெருசாக ஒன்றும் இதாகலை. அதுக்கு பிறகு அமெரிக்கா கொண்டு போயிட்டு அங்கே வந்து சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னு தான் கொண்டு போயிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிட்டு அங்கேயே கொஞ்சம் சில சிகிச்சை கொடுக்க முடிஞ்சு கொஞ்சம் தான் ரி ரிக்கவர் ஆக முடிஞ்சது, பெருசாக ஒரு இதாக முடியலை. ஆனாலும் கூட ஒரு அந்த பையன் வந்து பயங்கர டேலண்ட் உள்ள பையன், நல்ல டேலண்ட்டு, அப்பா மாதிரி ஒரு புத்திசாலித்தனம், ஒரு நினைவாற்றல், அம்மா மாதிரியான ஒரு சுறுசுறுப்பு எல்லாமே உள்ள பையன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல வந்து அவன் அந்த அவன் பையன் அந்த பையன் க இதில் ஒரு கம்பெனி அவன்கிட்ட இருக்கு. அவன்கிட்ட அப்பாவுடைய ஒரு கம்பெனி இவன் நிர்வகிக்கிறான் அந்த பையன் தான். இந்த உட்கார்ந்து அந்த லேப்டாப்பில் உட்காந்தே அவனுடைய எல்லா வேலைகளும் அவன் பார்த்துக்கிறான். கம்பெனியுடைய நிர்வாகம், அதில் வரவு செலவு உட்பட அத்த எல்லாமே அவன் பார்க்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பையன். என்ன வந்து நீங்கள் கீழே ஒரு பொருள் விழுந்துருச்சுன்னா அப்படி குனிஞ்சி எடுக்க முடியாது, அதை தான் குனிஞ்சு எடுக்க முடியாது, நிற்க இது பண்ண முடியாது. அதான் ஒரு பெரிய குறை. மற்றபடி இப்போது பொண்ணு பார்த்துருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பொண்ணை தான் பார்த்துருக்காங்க. திருநெல்வேலியில் ஒரு மடக்கரை நம்ம ஒரு இது ஊரில் வந்து மூலக்கரை நம்ம ஒரு அது ஒரு ஏழை பெண், அக்ஷயா அப்படின்னு ரொம்ப ஏழை பெண், அவருடைய சமூகத்தை சேர்ந்த பொண். அவங்களாம் பார்த்து இவர் தான் சொந்த செலவில் தான் பண்ணுறார். ஃபுல்லாக சொந்தமாக இந்த திருமணத்திற்கான எல்லா செலவுகளும் இவங்கள தான். அவங்க அவங்க தரப்பில் ஒரு செலவும் வைக்கலை.
அது ஏழை ஏழ்மையான குடும்பம், அவங்க சொந்தக்கார பொண்ணு. அது வந்து ஒரு அப்போ தான் ஒரு இவங்க வந்து அந்த பையனை வந்து ஒரு தாயை போல் பார்த்துக்கணுங்கிற ஒரு இதுக்காக தான். ஏன்னா ஒரு நல்ல பையன், அவர் அவர் பேரில் ஒரு கம்பெனி இருக்குது, கம்பெனியை நடத்துகிறாரு, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சதை சிதைவு நோய் தான். இவங்க கூட ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும்போது, மனைவி வரும்போது ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். அவங்க வந்து அவரை அப்படியே கை தாங்கலாம். அப்போ அம்மா இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வரும்போது அவருடைய லைஃபுக்கு கடைசி காலம் வரைக்கும் ஒரு ஒத்துழைப்பாக, ஒரு தாயா, மனைவியா, சகோதரியா, ஒரு தோழியா, எல்லாமே அவங்க தானே. ஒரு மனைவி வரும்போது அந்த ஒரு ரேஞ்சில் வந்து தான் ஒரு ஏழை பெண்ணாக வரும்போது உங்களுக்கு எல்லாமே இவரை பார்த்துக்குவாங்க. ஒரு பணக்கார விசல் இவர் நினச்சா வந்து இவரும் கோடீஸ்வரர் தான். கோடீஸ்வரர் வீட்டிலேருந்து ஒரு பெண் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த பெண் வந்து இவரை பார்த்துக்க முடியாது. நான் நான் எதுக்கு பார்த்துக்கணும், அதுக்கு நான் ஒரு வேலைக்காரி வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய மிகப்பெரிய தோல்வி இதாகிடும். வேலைக்காரி எதுக்கு, மனைவி பார்த்துக்கிட்டாதான் ஒரு அந்த பையனுக்கும் அந்த இவருக்கும் ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையாக இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். என்ன இருந்தாலும் மனைவிக்கு ஒவ்வொரு விஷயமும் மனைவி பார்த்துக்கும் போது வேலைக்காரின்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு என்னதான் நீங்கள் சம்பளம் கொடுத்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ச சலிப்பு வரும், ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்துடும். மனைவி எப்படி வராது. ஏன்னா அந்த உடைய கணவருடைய சொத்து பத்து எல்லாம் எல்லாமே அவங்க தானே. அந்த வகையில் வந்து ஒரு ஏழை பெண்ணாக தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த, தன்னுடைய ஜாதியை சேர்ந்த ஒரு ச தன்னுடைய சொந்தக்கார பெண்ணாவே செலக்ட் பண்ணியிருக்கார்.
அவருக்கு
அதுக்காக தான் திருநெல்வேலிக்கு வந்து தான் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்தாங்க. இப்போ
இப்போ வந்து இர்ஃபான் இங்கேருந்து அவரை பார்க்க போனார்.
ஆமாம்
இர்ஃபான் அந்த யூடியூபர் அப்படிங்கிறவர், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கவனிச்சு அனுப்புனார்.
ஆமாம்
மற்றவங்களாம் கவனிப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் வந்து அங்கே நிறைய நடிகர் நடிகைகளை அவருடைய பிறந்த நாளுக்கு போனப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவரையும் பார்த்து அனுப்புனார். ஸோ அந்த குணம் ஒன்றும் மாறலை அவரை பார்க்கும்போது.
ஆமாம்.
அதுதான்
நெப்போலியன் பார்த்தவங்க உங்களுக்கு வந்து அந்த ஒரு பத்திரிகையாளர் கூட எப்போ ஒரு ரொம்ப இயல்பாக இருப்பார், ரொம்ப அந்யோன்யமாக இருப்பார், ரொம்ப வாயா போயா சில, அதாவது ஒரு யதார்த்தமான விஷயம். வாங்க அவர்களே இவர்களேங்கெல்லாம் கிடையாது. வாயா எப்படி போறீக்கா அப்படின்னு தோளில் கை போட்டு, என்னய்யா நீ வரவே மாட்டேங்கிற நீ அப்படிம்பார் திடீர்னு. என்ன தலைவா நீ தான் ஊர்லேயே இருக்க மாட்டேங்க, நீங்கள் சுற்றிட்டே இருக்கிய, நான் எப்படி வர முடியும்? அதனால தான் உங்கள் தம்பி இருக்கார்ல, அங்கே போனால் உங்கள் தம்பியே அந்த டிஃபன் கொடுப்பார், இது கொடுப்பார், அங்கேயே உட்காந்து இப்போ உங்கள் உங்களை பற்றி அவர்கிட்ட பேசிகிட்டு வந்துடும். என்னத்துக்கு, ஓ அதான் நீ அந்த பக்கம் போயிரியா நீ அப்படிம்பாரு. சும்மா ஜாலியாக கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருப்போம். அந்த இப்போ வந்து சமீபத்தில் கூட ஒரு ஆங்கில படத்தில் நடிக்கும்போது வந்திருந்தார் தேட்டரில். ஐயோ சவிதா வாயா இப்படியா இருக்க, என்னையா இப்படி மெலிஞ்சு போட்டு துணையா முடியெல்லாம் கொட்டி போச்சு அப்படின்னு. என்ன தலைவா நீ இதாயிட்டியா அப்படின்னு. நான் அப்போது வந்து உங்களுக்கு தொண்ணூறுகளில் தான் நான் சொல்கிறது, தொண்ணூறுகளில் அவர் வந்து தொண்ணூற்றி மூணு நாலு அஞ்சுகளில் தொண்ணூற்றி மூணு நாலுகளில் தான் பார்க்குறோம் நாம. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நமக்கு முடி இருக்கும், அவருக்கும் வந்து ஒரு எங்கே இருப்பார் இல்லையா, அதை காரில் வர்றது போகிறது பேசுகிறது உட்பட எல்லாமே எல்லா ஷூட்டிங்கில் போனாலும் நமக்கு ஒரு மரியாதை என்ற அப்போல்லாம் பத்திரிகையாளருக்கு பயங்கர மரியாதை இருக்கும். அந்த வகையில் அவர்கிட்ட அந்த நட்போடு இருந்தோம். கடைசி இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பில் இருக்கார் அவர்.
சார். அந்த விஜய்க்கும் நெப்போலியனுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையே நடந்தது அப்படின்றாங்க. இவர் ரொம்ப கைண்டான மனுஷன். நம்ம சொன்ன பாருங்க, ஒரு யூடியூபர் போனப்போ கூட செலவு பண்ணி கூட்டு போகிறதில்ல.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கும் உண்டான பிரச்சனை அது.
இல்லை, பெரும்பாலும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு கேரவன், அதான் பெரும் இல்லை கேரவன் என்ன என்னன்னா ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லும்போது இவர் நான் ஒரு நடிகனாக இருக்கேன் அப்படின்னா என் கூட வந்து அன்றைக்கி வந்து அங்கே விஜய், அஜித் இவருங்களுக்கெல்லாம் ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு நினைப்பாங்க.
கேரவன்
அவங்க தனியாக வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது, உள்ளே யாரும் அனுமதிக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அப்போ அவங்கக்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். ஃபாரினில் இருக்கிறவங்களும் சரி, இங்கே இருக்கிறவங்களும் வந்து விஜய் விஜய்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினா தான் அந்த மாவட்ட தலைவர் வந்து இத்த இத்தனாம் தேதி இத்தனை மாதத்தில் இத்தனை பேர் மட்டும் வரலான்னு சொன்னால் மட்டும்தான் இன்னைக்கு உட்பட அப்போது அப்படி தான் வர முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நடிகராக இருந்து நீங்கள் உங்கள் மூலமாக வந்து போனால் ஈஸியாக வந்து நீங்கள் பார்த்துடலாம் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அதே மாதிரி அவர் நெப்போலியன் கூட அவருடைய நண்பர்களாக இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற நண்பர்கள் சில பேர் வந்து இவர் கூட போயிட்டா விஜயை கூட நடிக்கிறாருல போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு நினச்சிருக்கு வந்திருக்காங்க. சரி, இவரும் வந்து சக நடிகர், அதை ம சக நடிகர், அது இல்லாமல் உங்களுக்கு சா சாதாரணமாக தானே ஒரு நடிகர் நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது சாதாரணமாக கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், சரி வாங்க அப்படின்பாங்க. ஏன்னா இது பல இடங்களில் நடந்திருக்கு. ரஜினியை பார்த்தீங்கன்னா, ரஜினியை பார்க்க போனீங்கன்னா அவர் முதல்ல ரஜினிகிட்ட இருக்க பண்பு வந்து விஜய்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க, விட்டுவோம். அதாவது ரஜினியை நீங்கள் யார் பார்க்க போனாலும் எந்திரிச்சினி தான் வரவேற்பு கொடுப்பார். வாங்க, நல்லா இருக்கீங்களா நெப்போலியன், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கே கேட்டதுக்கு பிறகு தான் வந்து உட்காருங்க. அவர் உட்கார்ந்த பிறகு தான் இவர் உட்காருவார். அதே மாதிரி அவர் கிளம்புறாருன்னா எந்திரிச்சு நின்று கிளம்பி கார் வரைக்கும் போயிட்டு அனுப்பி வைக்கிற பண்பெல்லாம் நெப்போலியனுக்கு உண்டு, சாரி ரஜினிக்கு உண்டு. அவரை பார்க்க யாராவது வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி நான் ஃபோட்டோ அப்படியா நான் கொஞ்சம் இருங்க ஷார்ட் முடிச்சுட்டு வந்து எடுக்கலாம், கரெக்டாக அதே மாதிரி ஷார்ட் முடிச்சுட்டு வா ஓகே வாங்க டக் டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு thank you போ போகிறோமா போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். இது ரஜினி குணங்கள். விஜய் கிட்ட அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு இப்போ போயிருக்காரு, அந்த வாசலில் கேட்டில் இருக்கிற பையன் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கதவு திறந்து போனால் இதாகிடும்ல அப்படி நினச்சிருக்கலாம். அது அதனால தான் வந்து வந்து அந்த வாட்ச்மேன் அந்த வாட்சில் கேட்டில் இருக்கிறவன் சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து போக வேண்டியதானே, அப்புறம் நீங்கள் வர வேண்டியதானே, ஏன் உங்களுக்கு என்ன ஆத்திரம், உங்களுக்கு ஏன் கதவு திறந்துட்டு வரீங்க, அதே என்ன உங்களுக்கு அவ்வளோ உரிமை யார் உங்களுக்கு கொடுத்ததுன்னு ஒரு கத்த ஆரம்பிச்சோன்னா அவருக்கு வந்து டென்ஷன் ஆகுது. என்னடா ஒரு சக நடிகராக இருக்கும், அவரை விட சீனியர் அவர், சரி அவர் ஏற்கனவே சீனியர் தான் ரெண்டு பேரும் சீனியர், அவரை விட சீனியர் கொஞ்சம் பெரிய படங்களில் நடிச்சிருக்காரு. ஒரு நடிகர்களை நமக்கான மதிப்பு இவ்வளோதானா? ஒரு சாதாரண போண்டாமணி மாதிரி ஒரு நடிகர் வந்தால் நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம், எப்படி நீ கதவு தட்டலாம், நீ கதவு திறக்கலான்னு சொல்லலாம். ஒரு பெரிய நடிகர், ஏறக்குறைய பெரிய நடிகர் தான் அவர். அவரை அப்படி சொல்கிறது வந்து விஜயுடைய தவறு தான் அது. விஜய் செய்த அந்த விஜய் நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிட்டார். விஜயின் நாகரிகம் நாகரிகம் இல்லாத அந்த செயல் வந்து நெப்போலியனை மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கூட கூட்டிட்டு வந்த அமெரிக்க நண்பர்கள் என்ன என்ன நினைப்பாங்க,
எல்லாம் போய் சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி நடந்ததுன்னு.
அதாவது இவருக்கெல்லாம் ஒரு செல்வாக்கு, சாதாரண நடிகரை இவர் யாரும் மதிக்க மாட்டேங்கிறா, விஜயே இப்போ போன்ற பெரிய நடிகர்கள் இவரை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது உருவாயிடும். நண்பர்களை நாளைக்கு பார்க்கும்போது நீங்கள் அந்த எப்பவும் அந்த ஞாபகம் வரும் இல்லையா? அதனால் வந்து அவர் வந்து அந்த இன்னும் அவர் மனசுக்குள்ளே அது ஒரு வடுவாக இருக்குது. விஜய் அப்படின்னால அந்த இந்த மாதிரி அவன் ஒரு நாகரிகமான விஜய் தன்னிடம் நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்ட விஷயம் அவர் மனசுக்கு அப்பப்போ வரும். அதனால தான் அப்படி அதை மறக்காமல் அவர் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அதை ஞாபகத்தில் வச்சுருக்கார். ஆனால் அதே சமயத்தில் அவர் வந்து அவர் எல்லோரையும் மதிக்கக்கூடிய நெப்போலியன். ஒரு அரசியல்லேருந்து வந்ததுனால ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சி டிஎம்கேல இருந்த ஒரு நேரு கூட வந்ததுனால ஒரு பிஏவாக இருந்ததுனால பல பேருடைய நட்பு அவருக்கு தெரியும். பல பேர்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசணும், யாரை எப்படி வரவேற்கணும்லாம் தெரியும். அதனால் அந்த அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் இருந்த வரைக்கும் ஃபீல்டில் இருக்கு பத்திரிகைகளை ஈஸியாக ரொம்ப போய் மீட் பண்ணலாம், பேசலாம். நீங்கள் தோளில் கை போட்டு ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார். வாயா அப்படின்னு அப்படி இறுக்கி பிடிச்சி பல தடவை என்னை அப்படி பிடிச்சிருப்பார், பேசியிருப்பார். நீங்கள் வந்து பணம் தர்றீங்க தர்ற தரலங்கிறது இல்லை சார், நீங்கள் மரியாதை செய்யணும். யாராக இருந்தாலும் யாகவராயினும் நாக்காக்க காவாக்கால் அதுதான். இவர் வந்து மீறி பேசலை, கதவு திறக்கிறார், சக நடிகர் தானே அப்படின்னு அவனுக்கு தெரியாது, அந்த கே கேட்டில் உள்ள உள்ளவனுக்கு தெரியாதுங்கன்னா சக நடிகர்னால அவர் கதவு திறக்கிறார். அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் விஜய் தரல. ஆனால் இவர் வந்து ஒரு பண்பான நடிகர், எல்லோரையும் மதிக்கக்கூடியவர், பத்திரிகையாளர்களை மதிக்கக்கூடியவர். அதே மாதிரி இப்போ வந்து கல்யாணத்துக்காக பையனுக்கு இது பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா வந்தார், பத்திரிகை கொண்டு போயிட்டு இந்த நிச்சயதார்த்த பத்திரிகை கொண்டு கொடுத்துருக்கார். முதல்வரை சந்தித்து இவர் வந்து ஏற்கனவே இருந்தவர், மறுபடியும் இதில் போன பிறகு கூட, ஆனால் இப்போ இந்த கட்சியில் இல்லை அவர், ஏற ஏறக்குறைய உங்களுக்கு வந்து அமெரிக்காவுடைய சிட்டிசன் மாதிரி ஆயிட்டார். வந்தாலும் இங்கே வந்து முதல்வரை போய் சந்தித்து சகோதர பாசத்தோடு அவர்கிட்ட பத்திரிகை கொடுத்து உங்களுக்கு இது பண்ணி வந்திருக்கார், நிச்சயதார்த்த பத்திரிகை. அடுத்து திருமண பத்திரிகை நடக்கும்போது உங்களுக்கு ரஜினி போன்ற கமல்லாம் உங்களுக்கெல்லாம் போய் கொடுப்பார்.
விஜய் திரும்பவும் இந்த பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டு விஜயை திருமணத்துக்கு கூப்பிடுவாரா
பார்க்கலாம். அது வந்து அவர் கூப்பிட மாட்டார் நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
விஜயால என்ன இருக்கு, அவர் வந்து ரஜினியை கூடுவார், கமல் கூட அந்த மாதிரி கூடுவார். ஆனால் ஒரு மேம்பட்ட மக்கள் தான் போய் கூடுவார். விஜய்கிட்ட நீங்கள் தேவையில்லை என்னத்துக்கு அப்படின்னு நினைக்கலாம். அவர் வர்றதுனால எதுவும் ஒன்றும் வரப்போகிறது இல்லைல்ல, அவரால் ஒன்றும் இவருக்கு இது கிடையாது இல்லை. அதனால் அதெல்லாம் பெருசாக விஜய்க்கெல்லாம் பத்திரிக்கையெல்லாம் தர மாட்டார். அது தெரிஞ்ச விஷயம்தான்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பையனை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப அன்பா பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பரபரப்பாக பேசுனாங்க.
ஆமாம்
ப- பையனுக்காக வீடை தனியாக செட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் சரி, பையனுக்காக இவ்வளோ செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நீங்கள் ஒரு நடிகராக எப்படின்னு தெரியாது, ஒரு அப்பாவாக ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதுதான்.
இல்லை, அது ஒரு செல்லமா, ஒரு மூத்த மகன், செல்ல மகன், அதிர்ஷ்டமான மகன். அவர் அந்த மகன் பிறந்த பிறகு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய ரேஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. அப்படியே ஒரு பொலிட்டிக்கல் வர்றாரு, எம்பி ஆறாரு, அவர் உங்களுக்கு வெவ்வேறு ரேஞ்சில் இன்னும் உயரங்கள் வருது. அதுக்கு பிறகு தான் வெவ்வேறு பொருள்கள் வாங்க, உங்களுக்கு போக்கு அந்த கப்பல் வாங்க, இது வாங்க. மகன் பிறந்த நேரம் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பையன். அதே சமயத்தில் உங்களுக்கு செல்லமான பையன், மூத்த பையன் சொல்லும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் அம்மாவுக்கு நூ மூத்த பையனா குடும்பம் மூத்த பையன் மேலே தான் அம்மாவுக்கு பாசமாக இருக்கும். வாரியார் சொல்லுவார், முதல் பையன் மேலே தான் அம்மாவுக்கு பாசமாக இருக்கும், அது காரணம் வந்து நான் மலடி இல்லைங்கிறத நிரூபித்தவன் அவன் தான் அப்படிம்பாங்க. கடைசி பையன் மீது அப்பாவுக்கு பாசமாக இருக்கும், காரணம் வந்து நான் இன்னும் ஆண்மையோடு இருந்தேன் நம்மளுங்க இவன் தான் அடையாளம் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு மூத்த பையன் மேலே ரொம்ப பாசம். இளைய பையன் பையன் மேலே குணால் மீது நல்ல பாசம் தான் சொல்கிறேன். ஒரு மூத்த பையனுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு இது இருக்கிறனால அது அவனால் வந்து அவர் மனசை நெஞ்சில் வச்சு தாங்கிட்டு அவரை வந்து எப்படியாவது அவனை இது பண்ணணும், சுகமடைய வைக்கணும்னு முயற்சி பல முயற்சி பண்ணார், முடியலை. ஆனாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் அதை முடிஞ்சது. ஓரளவு இப்போ பரவாயில்ல. அது போக போக ஃப்யூச்சரில் அவருடைய திருமணங்கள் முடிஞ்ச பிறகு அவர் தான் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார். அவர் எல்லாமே ப படிச்சுட்டு பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார். ஒரு கம்பெனியை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை இருக்குது. அப்போ வந்து பரவாயில்ல, ஒரு கல்யாணம் பண்ணின்னு வச்சுட்டோம்னா ஒரு ஒரு நம்முடைய வாழ்க்கை அவரை பார்த்துக்க ஒரு கை, இன்னொருத்தர் கை இருக்கும், மூன்றாவது கை ஒன்று.
திருமணத்துக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லுவாங்கல்ல சார், அது மாதிரி.
ஆமாம், நிறைய மாற்றங்கள் வரலாம்.
சரி, ஓகே. இதன் மூலமாக நம்ம சேனல் மூலயமா அவங்க அவருக்கு தனுஷ் அவருக்கும் நெப்போலியன் அவங்க ஃபேமிலிக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாம்,
நீங்கள் அவருக்கு
நண்பர் நெப்போலியன் அவருடைய மூத்த மகன் தனுஷ் அவருடைய அக்ஷயா அவர்களின் திருமணம் சிறப்பாக நடக்கவும், அவர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியத்தோடும் நாலு ஒரு பதினாறும் பெற்று பெறுவாறு வாழ நாம் நம்முடைய சேனலின் சார்பாக வாழ்த்திக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.